ஷப்பா, வேலைக்கு டைம் ஆகுது, ஏதாவது ஒரு வேலையை போய் ஜாயின் பண்ணுவோம்.
டேய் கைப்புள்ள, எங்கடா போற?
டேய், நீ ஏன்டா வந்து எங்க போறேன்னு கேக்குற? வேலைக்கு போறேன்டா.
டேய் என்னடா என்ன விட்டு வேலைக்கு போறேன்ற? இதெல்லாம் நியாயமா அடுக்குமா? இந்த உலகம் தாங்கமாடா?
மாப்பிள்ள, என் அப்பா துறவேலு உன் மூஞ்சிலே முழுக்கடா சொல்லிக்கிறான்டா, தயவு செய்து போடா.
டேய் இதுக்கெல்லாம் காரணம் உங்க ஒப்பன் ஓலை பாக்கட முகம் தானா? டேய் அவன் பேச்செல்லாம் கேட்காதடா. நம்ம நட்பு என்ன மாதிரி நட்பு, எத்தனை வருஷம் நட்புடா டேய்.
டேய், என் அப்பனை என் முன்னாடியே ஓலை பாக்கடா மூக்கன்றியா?
பின்ன ஊன் முன்னாடி சொல்லாம முதலமைச்சர் முன்னாடி சொல்ல முடியும்?
டேய், உங்க அப்பா தான் தரடபா மூக்கன், அண்டா வாயா குண்டா வாயா.
உன்னை பார்த்தா தகரட்டு போவேன், உங்க ஒப்பன் தான்டா, ஐப்போ வாயன், இஞ்சி வாயன், எல்லாம் வாயன் உங்க ஒப்பன் தான்டா.
மாப்பிள்ளை என் மேல கை வச்சிட்டு இல்ல, நீ மாப்பிள்ளை மச்சான் இல்ல, போடா.
போட, உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வேணாடா. இவனுக்காக நம்ம என்ன நல்லா பண்ணோம், இவன் மூஞ்சிலே முழிக்க கூடாது இனிமேட்டு.
அந்த தீபாக்கா வேற வந்துன்னு இருக்கும் போது நம்ம வேலை செய்யணும்னு உக்காந்துக்கிறோம், சீக்கிரமா வாரி போட்டுருந்தோம். நானே சூப்பர்வைசரு, இங்க வேலை செய்யணுங்கிறேன், நீ சூப்பர்வைசர் மாதிரி மேல உட்காந்துங்கிற. நான் வேலை செய்யற மாதிரி நீ வேலை செய்யறியா? உனக்கு இந்த இடத்துல வேலை வாங்கி தரேன்.
வேலை செய்யறானுங்களா இல்லையான்னு தெரியலையே. ஆள் இருந்தாதான் வேலை செய்வானுங்க, இல்ல யாரும் செய்யவே மாட்டானுங்க. டேய் சூப்பரேசரே, என்ன பண்ற?
வணக்கங்க. அந்த சூப்பர்வைசர் அக்கா வேற வந்துச்சு, நம்ம வேலை செய்யணும். ஓனர் அக்கா வேற வந்துட்டாங்க, சீக்கிரமா வேலை செய்யுங்க பையா, டக்கு டக்குன்னு வேலை செய்யுங்க, டக்கு டக்குன்னு வேலை செய்யுங்க.
ஓகே பையா, ஃபினிஷிங்.
என்ன வணக்கம் சொன்னா அப்படியே போயிட்டே இருக்கிறேன். என்னதான் பண்றானுங்க தெரியலையே உள்ள. சீக்கிரம் வேலையாகட்டும், சீக்கிரமா முடிச்சு கொடுக்கணும். இவ்வளவு திக்கா சிமெண்ட் போடுறான்.
அவர்தான்.
டேய் தம்பி, சிமெண்ட்லாம் இவ்வளவு திக்கா போடாத, இவ்வளோண்டு சிமெண்ட், இவ்வளவு மணல் போடணும், புரியுதா?
ठीक है मैडम, ठीक है।
சிமெண்ட் விக்கிற விலைக்கு சிமெண்ட்டை போட்டீங்க, நான் நாமம் போட்டுன்னு போக வேண்டியதுதான். மணல் அதிகமா கலங்குப்பா. தம்பி நீ ஏன் பாத்துக்கோ. ஆ பா, செங்கல் பார்த்து எடுத்துன்னு வா. ரெண்டு ரெண்டா தூக்கின்னு வராத, நாலு நாளா தூக்கின்னு வா. ஆ போ போ. நீ என்னப்பா சீக்கிரம் சீக்கிரம் கலவை கலை. ஆ ரொம்ப ரொம்ப கம்மி கம்மி கம்மியா. ஆ போதும் போதும் போதும், பாதி எடுத்து பாதி எடுடா. இவ்வளவு சிமெண்ட் எல்லாம் போடாதடா, நான் என்னத்துக்கு ஆவறதுடா. ஆ போதும் போதும், இவ்வளவு மணலுக்கு இவ்வளவு சிமெண்ட் தான் போடணும். என்ன? ஆ கலை என்ன வருது நானு. நீ என்னடா தட்டின்னு கிடக்குற?
மேடம் வணக்கம் மேடம், நல்லா இருக்கிறீங்களா? நாளைக்கு என்ன சூப்பர் தான் மேடம், இதெல்லாம் புடுங்க சொன்னா.
புடுங்க சொல்லுவாருப்பா, உன்னை புடுங்க சொல்லுவாரு, எல்லாரையும் புடுங்க சொல்லுவாரு. அவர் ஒண்ணும் புடுங்க மாட்டாரு. டேய் நாலு கண்ணா இங்க வாடா.
சொல்லுங்க மேடம்.
அவங்கள எல்லாரையும் புடுங்க சொல்லிட்டு நீ என்னப்பா புடிங்கிற?
மேடம், அங்க இருக்கிற மண்ணெல்லாம் வாரிட்டு வந்து நான் தான் மேடம் கொட்டினேன்.
நீ தானே கொட்டி இருப்பிய, நல்லா வேலை செய்வ. சரி, எத்தனை நாள்ல முடியும் இந்த வேலை?
மேடம் பூசெல்லாம் முடிஞ்சிச்சு மேடம், ஒரு மாசத்துக்குள்ள முடிச்சு கொடுத்துறேன் மேடம். கத்திரி வேற முடிஞ்சிச்சு, அடுத்த மாசம் பால் காசு வேண்டியதான் மேடம்.
இந்த பில்டிங் பால் காசத்து காட்டியா என் கையில இருக்கிற கஜானா பெட்டியில இருக்கிற காசெல்லாம் காலி ஆயிடும் போகுது. அந்த ஓனர் இன்னமும் 5 லட்சம் கொடுக்கணும் பேமெண்ட்.
மேடம் அப்ப இந்த மாசம் சம்பளம் வராதா மேடம்?
ஏன்டா நாலு கண்ணா இப்படி பதற?
முதல்ல வேலையை முடி, சம்பளத்தை அப்புறம் பேசலாம். சம்பளம் சம்பளம்னு வந்துட்டான். பா சீக்கிரம் வேலை ஆகட்டும். இது என்ன ரோட்ல இருக்கிற பேரிகார்டு எடுத்துன்னு வந்துக்கிறான்? சூப்பரேசரே, இது என்ன பேரிகார்டு எங்க எடுத்துன்னு வந்து வச்சிருக்கீங்க?
வேலை செய்யற பொருளை பத்தி தெரிதா பாரு அந்த லூசுக்கு.
டேய் என்ன சொல்ற, கம்முனுக்குற?
மேடம் அங்க பாருங்க, அது பேரிகார்டு இல்ல, சாரம் பூசுற பலகை அது.
தெரியும் தெரியும் எனக்கு, சும்மா உன்னை கேட்டு பார்த்தேன்.
ஒண்ணும் தெரியலன்னா உள்ள பேர் வாய் வண்டல் வெறும் கீது.
ஆட தெரியாத சுளுக்கு காலில் சுளுக்குச்சான். அது மாதிரி அவனுக்கே ஒண்ணும் தெரியாது. அவன்கிட்ட மேடம் இது என்ன அது என்னன்னு கேட்டுக்குது.
ஏய் கயிறை மேல தூக்கி கட்டுனா மேடம் கயித்துல கட்டிட்டு போற. தூக்கு தூக்கு.
அவனுங்க கட்டலாம் நீ கட்டிட்டு விட போ. அப்படிக்கா எப்ப எப்பனுக்குறானுங்க.
நீங்க அவன் முகத்திலே முழிக்க கூடாது. ஏதாவது ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணி பெரிய ஆள் ஆகணும். இப்போ பில்டிங் கட்டுறாங்க, அவங்க கூட வேலை தான் கேட்கும். மேடம் மேடம்
என்னப்பா சொல்லுப்பா, தண்ணி என்ன வேணுமா குடிக்க?
மேடம் தண்ணிலாம் வேணாம் மேடம், ஏதாவது வேலை குத்துனா செய்வோம் மேடம்.
இருக்கிறவனை வச்சே வேலை வாங்க முடியல, நீ வேறயா? சரி உனக்கு என்னதான் வேலை தெரியும் சொல்லு.
மண்ணு திருடுவேன், கல்லு திருடுவேன், செங்கல் திருடுவேன், சிமெண்ட் திருடுவேன்.
என்னது திருடுவியா?
ஐயோ பயத்தொழில் அவங்ககிட்ட சொல்லட்டுமே மேடம், அள்ளுவேன்னு சொன்னேன் மேடம்.
சரி சரி, உங்ககிட்ட கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும். டேய் நாளுக்கண்ணா என்ன பண்ற? புதுசா ஒரு ஆள் வந்திருக்கான் பாரு, அவனுக்கு வேலை கொடு.
ஆளே வித்தியாசமா இருக்கான், லுங்கிய இடுப்புல கட்டுறது போல தோல் மேல போட்டுங்கிறான். இந்த மம்டி வேலை செய்வா.
மம்டியா? டேய் நாலுக்கண்ணா, அது மம்டி இல்ல கொளுரு, ஒழுங்கா வேலை செய்யறா.
சரி மேடம், இது பேர் கொள்ளூர்ல.
அது கொளுரு, நீ துளுரு. போய் ஒழுங்கா அவனுக்கு வேலையை குடுறா. நான் மேல இருக்கவங்க போய் சொல்றேன். எப்பா சீக்கிரமா பூசுங்கப்பா, மழை வேற வருது.
தம்பி மாசம் மாசம் நிக்காத, உள்ள போய் வேலை செய். நான் தான் எங்க சூப்பர்வைசரு.
அண்ணா சரி நான் செய்யறேண்ணா.
பில்டிங்லாம் நான் அழகா கட்டுறானுங்க. நம்ம கைப்புள்ள மாரி இருக்குதா? நம்மள பார்த்து என்ன நான் பேசிட்டு வந்தான், இங்க வேலை செஞ்சுக்கிறான், வேலையை கெடுக்க வேண்டியதுதான். டேய் கைப்புள்ள, இங்கே வேலை செய்யற?
டேய் இங்கேயும் வந்துட்டியாடா?
போடி போ, கூப்பிட்டா கண்டுக்காத போற, போ போ போ, உன் வேலைக்கு ஆப்பு வைக்கிறேன். ஏய் மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுப்பா என்ன வேணும்?
மேடம் நீங்க தான் முதலாளியா? கொஞ்சம் கீழே இறங்கி வாங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம்ப்பா? அதை வரேன் இரு. சொல்லுப்பா.
மேடம், அந்த வெள்ளை பண்ணிட்டு போட்டு போறானா, அவன் புதுசா வேலைக்கு சேர்ந்தவன் தானே?
ஆமா புதுசுதான். இப்ப அங்க இருந்து வந்து என்னை கூப்பிட்டு புதுசா பழசா கேட்கத்தான் வந்தியா? உனக்கு என்னப்பா வேணும் அதை மட்டும் சொல்லு.
மேடம் நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க மேடம். அவன் எப்படியாப்பட்ட ஆளுன்னு தெரியுமா மேடம் உங்களுக்கு?
அவன் எப்படியாப்பட்ட ஆளு, என்ன ஜாதி கோத்திரம் கோலம்னு கேட்டு விசாரிக்கிறதுக்கா வந்துக்கிற நீ?
ஐயோ இந்த மேடம் நான் சொல்ல வந்துட்டே புரிஞ்சுக்க மாட்டேது, எது எதோ பேசுங்க. மேடம் நான் சொல்ல வந்துட்டு கொஞ்சம் கேளுங்க மேடம்.
ஏய் மேடமா மேடம் மேடம் யார் சொன்ன கேட்க மாட்டா, மூடி போடா ஓட தேக்காளி வாயா.
ஓவரா பேசுற, இருறா, உன் வேலைக்கு நான் ஆப்பு வைக்கிறேன்.
ஏன்பா வேலை செய்யற இடத்துல ஏன்பா நைன் நைன் பேசினுக்கிற? வேலையை பார்த்துட்டு போப்பா.
மேடம் தயவு செய்து நான் சொல்றது கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க மேடம்.
என்ன விஷயம் சொல்லுப்பா, சொல்லு.
போன முறை ஒரு பில்டிங்க்கு வேலை செய்யறேன்னு போயிட்டு 10 மூட்டை சிமெண்ட்டு, ஒரு லோடு ஜல்லி, மணல் எல்லாத்தையும் திருடி வித்துட்டான் மேடம்.
உண்மையா இருக்குமோ? அப்பயே சொன்னான் வரும்போதே அவன் ஜல்லி திருடுறேன், கல்லு திருடுறேன், மணல் திருடுறேன்னு. அப்பயே நம்ம சிந்திக்காம போயிட்டோம். நான் கவனிச்சுக்கிறேன், நீ வேலையை பார்த்துட்டு போப்பா.
மேடம் இதுக்கு மேல உங்க விருப்பம் மேடம். டேய் உன் வேலைக்கு ஆப்பு வச்சிட்டோம் பாத்தியா?
டேய் போடா, மேடம் கேட்க மாட்டாங்கடா, போடா.
போடா போடா, பாடுறா இன்னும் கொஞ்ச நேரத்துல.
இன்னும் கொஞ்ச நேரம் தான், 5 மணிக்கு மேல அவனை என்ன பண்ணுவோம் பண்ணலாம். ஏம்பா மெதுவா ஆணி போடுங்க, இன்னைக்கெல்லாம் ஆணி ஆணி போடுங்கன்னே இரு. மூஞ்சி ஆலயம் பாரு நல்லா. டேய் அதெல்லாம் கழுவி வைங்கடா சீக்கிரமா.
மேடம் அந்த ஆணியை தான் மேடம் காலையில தேடி நிக்கிறேன். ஆனா இதுல ஆணியே இல்ல, இருந்தா எப்ப பிடிக்கிட்டு இருப்பேன்.
ஓவரா எதிர்த்து பேசுறியா? பேசு. டேய் தண்டகர்மா சூப்பரேசரு எங்கடா போய் தொலைஞ்ச? இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வேலைக்கு வச்சு என் உயிரை எடுறா.
ஏய், நாளைல இருந்து வேலையெல்லாம் வராத, மேடம் என்ன திட்டுது.
டேய் இந்த புடுங்குற வேலையை நானே வர மாட்டேன் நாளைல இருந்து, போடா.
இரு, அவனை போய் ஒரு வழி பண்ணலாம். டேய் இங்க பாருடா, நீ மண்ணு வர்றதெல்லாம் போதா, மம்டிய போட்டு கிளம்பு வீட்டுக்கு.
சொல்லுங்க மேடம்.
உன் ஃப்ரெண்டு வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டான் உன் கதையெல்லாம். நீ வரும்போதே எனக்கு டவுட்டு, திருண்ண திருண்ண பாரு, அப்பயே எனக்கு ஒரு டவுட்டு. வேலையை விட்டு போடா.
மேடம் என்ன மேடம் இப்படி பண்ணிட்டீங்க? என் வேலைக்கே வளைய வச்சியாடா. அடா பாவி, நீ நல்லாவே இருக்க மாட்டாடா, போடா.
ஏய் மம்டிய போட்டு போடா. டேய் டேய் மம்டி குடுறா, மம்டி குடுறா. வந்துட்டானுங்க, எங்க இருந்து கிடக்குறானுங்களோ தெரியல இவனுங்களா.